ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா? captaingp சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குவைத்தில் வேலை பார்க்கக்கூடிய ஓட்டுநர்கள் எல்லாருக்கும் ஒரு முக்கியமான அறிவிப்பு. இந்த அறிவிப்பு நம்ம இந்திய தூதரகத்திலிருந்து அதிகாரப்பூர்வமா வெளியிடப்பட்டு குவைத்து ஓட்டுநர் சேவை மையம் மூலமா அறிவிக்கப்பட்ட ஒரு முக்கியமான அறிவிப்பு. இன்னைக்கு 6/1/2019 இந்த சட்டம் அமலுக்கு வந்திருக்கு. எப்படின்னு என்னன்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஓட்டுநர்களா வரும்போது விசா எடுத்து ஹாதி விசாவில் ஓட்டுநரா வர்றோம் அப்படின்னு சொன்னா, நீங்க வந்து 10வது படிச்சிருந்தீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு வந்து அந்த அக்ரிமெண்ட் பேப்பர் ஒன்று சைன் பண்ணி வர்ற மாதிரி இருக்கும். அது வந்து தேவையில்லாம இருந்துச்சு 10வது படிச்சிருந்தா. 10வது படிக்காதவங்களுக்கு கண்டிப்பா அந்த அக்ரிமெண்ட் பேப்பர் சைன் பண்ணி வர்ற மாதிரி இருந்துச்சு. ஆனா இப்போ எப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ 10வது படிச்சிருந்தாலும் சரி, அதாவது ECNR இருந்தாலும் சரி, ECR இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியா வந்து இப்போ அந்த அக்ரிமெண்ட் பேப்பர்ல சைன் பண்ணாதான் இங்க உள்ள வர முடியும் அப்படின்ற மாதிரி ஆயிருச்சு. இப்போ இந்த சட்டம் இன்னைக்கு தான் அமல்படுத்தப்பட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு 2 மாசம் முன்னாடி, ஒரு மாசம் முன்னாடி விசா வாங்கி இங்க வந்துட்டாங்க அப்படின்னாலும் கூட அவங்களுக்கு திரும்ப அந்த நாட்டு குவைத்தி அந்த ஓனர் ஸ்பான்சர் மூலமா அந்த அக்ரிமெண்ட் பேப்பர் ரெடி பண்ணி அதுல திரும்ப சைன் பண்ணியே ஆகணும். இதுக்குண்டான செலவு குவைத் நாட்டுல 59 தினார் ஆகுது. அதுக்குண்டான இங்க உள்ள அந்த ஸ்பான்சர்கிட்ட நீங்க தெரியப்படுத்துனீங்கன்னு சொன்னா அவங்க அதை ரெடி பண்ணி கொடுப்பாங்க. இனிமே விசா எடுக்கக்கூடியவங்க இனிமே இதை கேர்ஃபுல்லா அந்த அக்ரிமெண்ட் பேப்பரை மறக்காம வாங்கி அதுக்குண்டான சைன் பண்ணி அங்க இருந்து வாங்க. இது ஒரு முக்கியமான அறிவிப்பு. இதை நண்பர்களுக்கும் உங்க உறவினர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி.